ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
2025 ஆடி மாதம் கடகராசி ஒரு நெருக்கடியான நிலையை சந்திக்கக்கூடிய மாதம் இது. கூடுதல் கவனம் தேவை. எந்த விதத்திலும் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா ஜென்ம ராசியில் சூரியன் புதன் புதாதித்ய யோகம், அப்போ வந்து நல்ல விஷயந்தான். ஏன்னா தனாதிபதியும் விரையாதிபதியும் இணைஞ்சு இருக்கிறது. 12ஆம் இடத்ததிபதி புதன், 2ஆம் இடத்ததிபதி சூரியன், இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுனால அந்த விஷயத்தில் வருமானமும் செலவும் சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு செலவு சற்று மிகுதியாக இருக்கிறதுக்கான அமைப்பு கட்டாயமாக இருக்குது. அதே மாதிரி லாபாதிபதி லாபஸ்தானத்திலே இருக்கிறதுனால ஒரு விதத்தில் கையில் செலவுக்கு காசு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் கடன் வாங்கினா கூட கையில் 10 ரூபா காசு இருந்துகிட்டே இருக்கும். காசு இல்லாமல் ஒரு நாள் இருக்காது. அந்த ஒரு அமைப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்களும் பாக்கியங்களும் தாமதமாகும். ஒருத்தர் உதவி செய்ய உங்களுக்கு காத்துட்ருக்காரு அப்படின்னா கூட அவங்க அந்த உதவியை வந்து உங்களுக்கு அந்த நேரத்துக்கு கொடுக்க முடியாது. எனக்கு இன்றைக்கி காலையில் சாப்பாடு வேணுங்க, எனக்கு பசிக்குது, ஒருத்தர் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் வர்றதுக்கு மதியானம் ஆயிடுச்சு. ஆனால் அவர் சாப்பாடு எடுத்துகிட்டு வர சாப்பாடு நல்லா இருக்குது. புரியுதுங்களா? அந்த மாதிரியான நிலை உங்களுக்கு அமையும். ஒரு பலன் எதிர்பார்த்தீங்கன்னா அது எதிர்பார்த்த நேரத்துக்கு கிடைக்காது. பட் ஆனால் கிடைச்சிரும் கண்டிப்பாக. அதான் உண்மை. கிடைக்காமல் போகாது, கிடைக்கும். அதனால் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு கிடைக்கிறது கிடைக்கும் போது பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறது என்னவோ அதை வச்சு வாழ்கிறதையும் அதை வச்சு முன்னேறதுக்கான அமைப்பை இந்த மாதத்தில் கடகராசி இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் குடும்பம் வாக்கு அப்படின்ற அந்த இடத்துல கேது செவ்வாய் இணைவு இருக்கிறதுனால இந்த மாத துவக்கத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போவாங்க. வாக்குறுதி கொடுக்கறதுலையும் சரி, வருமானமும் சரி, பெரிய நிறைவு தராது. குடும்பத்தில் பெரிய அளவுக்கு ஒரு ஒற்றுமை இருக்காது, கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்கள் என்ன தான் குடும்பத்துக்காக செஞ்சாலும் கூட குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரே வார்த்தை, நீ என்ன செஞ்சுட்ட, இது என்ன பெருசு, அவங்க அது செஞ்சாங்க தெரியுமா, இவங்க இது செஞ்சாங்க தெரியுமான்னு மற்றவங்களுடைய புராணத்தை கொண்டு வந்து நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான அந்த அர்த்தமே இல்லாமல் பண்ணிவிடுவாங்க. உங்களுடைய அந்த உழைப்பு, உங்களுடைய அந்த உண்மைத்தன்மை, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை கொண்டு வந்திருப்பீங்கன்றதுலாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்க செஞ்சது இதை விட பெருசு, அவ்வளோ ஒரே வார்த்தையில் முடிச்சிடுவாங்க. இது உங்கள் மனசளவில் பாதிக்கும். மற்றபடி அதை பெருசாக எடுத்துக்காதீங்க, விட்டு கொடுத்து போங்க. உங்கள் குடும்பம் தானே, அனுசரித்து போகிறது நல்லது. அவங்க சொல்கிறத சொல்லிட்டு போகிறாங்கன்னு விட்டுருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தைரியமாக சில முடிவுகளும் முயற்சிகளும் தன்னம்பிக்கையோடு சில செயல்களும் இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள் மாற்றி அமைப்பது அல்லது வண்டி வாகனங்களை புதுப்பிக்கிறது, பயணங்கள் மேற்கொள்ளும் போது கவனம் தேவை. காதலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக உண்டு. புதிதாக காதல் வயப்படுறது, காதலை வெளிப்படுத்துறது, காதலை வீட்டில் சொல்கிறது, காதல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். பேர் புகழ் பெறுவீங்க. உங்கள் உழைப்புக்கான உயர்வு உண்டு. சார் பேர் புகழ் வச்சு இங்கே சாப்பாடு கூட வாங்க முடியாது. அந்த மாதிரி நல்ல மரியாதை இருக்கும், நல்ல செல்வாக்கு இருக்கும், நல்ல புகழாக பேசுவாங்க. அதை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. 4 பேர் மத்தியில் நல்ல செல்வாக்கு கிடச்சிரும். ஆனால் செல்வம்ன்றது கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். இந்த விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்கள்லையுமே கூட கடகராசி கடின உழைப்பு இருக்கும். நேர காலம் பாராமல் வேலை பார்ப்பாங்க. உயர் அதிகாரி குறை சொல்கிறோன்னு சொல்லிட்டு தான் இருப்பான். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க, ஒருத்தன் அதுக்கான பலன் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பான். அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் தான் அதுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. முழுமையாக உங்களுடைய நீடு இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணைன்ற விஷயம் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. பட் அவங்களால பெரிய பலன் இருக்காது. மற்றபடி உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஒத்துழைப்பாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களால பெரிய பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ண முடியாது. உங்களுக்கு துணையாக நின்னாலுமே கூட அவங்களால பெரிய அளவுக்கு நீங்கள் இங்கே க்ரெடிட் பண்ண முடியாது. எல்லா விஷயத்துலையுமே உங்கள் முடிவுக்கு ஒத்து வந்துடுவாங்க. ஆனால் அவங்க சைட்லேருந்து பெரிய ஹெல்ப் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கும். தொழில் கூட்டாளிகளும் அப்படி தான், உங்களை நம்பி தான் நிற்பாங்க. அவங்க எதுவும் தன்னிச்சு செய்ய மாட்டாங்க. நீ தான் எல்லாத்தையும் செய்யணுன்ற ஒரு கட்டாயத்தில் தள்ளப்படுவீங்க. அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூவில் கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தேவையற்ற மன உடைச்சல், மனக்கவலை, மன அழுத்தம், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டுங்க. அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதிர்பார்க்காத ஒரு விஷயம் எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கிறதுன்னு ஒரு அற்புதமான மாற்றங்களை உங்களுக்காக அது கொடுக்க காத்துட்ருக்கும். சரிங்களா? மற்றபடி கிடைக்க வேண்டிய அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் மற்றவங்களுக்கு ஓடி ஓடி உதவி செஞ்சாலும் கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவின்னு ஒருத்தன் வந்து நிற்க மாட்டான். தூரம் நின்று வேடிக்கை தான் பார்ப்பான். அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறவங்க உங்களுக்கு உதவி செய்யணும்னு வரமாட்டாங்க. நீங்கள் விழுந்தீங்களா, விழுந்துட்டாரா சரிப்பா அப்படின்னு பார்க்கறதுக்கு இருப்பாங்களே ஒழிய விழுந்துட்டாங்கன்னு தூக்கி விட ஆள் கிடையாது. அதனால் விழாமல் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. புரியுதுங்களா? விழுந்ததுக்கப்புறம் இப்படி நடந்துருச்சுன்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி விழாமலே நீங்கள் தைரியமாக இருக்கிறது தான் பெஸ்ட். அதை வந்து நினைவில் இருக்கட்டும். மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தொழில் வியாபாரம் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கடகராசிக்கு அற்புதமாக இருக்கும். சின்ன சின்ன எதிர்ப்புகளும் மறைமுக போட்டிகளும் இருந்தாலுமே கூட அதை மீறி நீங்கள் வெற்றி பெறுவீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க, ஜெயிக்கிறதுக்கு தயாராக இருப்பீங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அற்புதமாக இருக்கும் கடகராசிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.